வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 மற்றும் Group 4க்கு சதவீதத்தில் 9வது டைப் வந்தாச்சு. 106ல இருந்து 115 சம்மு பார்க்க போறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான சம்ங்க. ஏன்னா எல்லாமே பாருங்களேன், புள்ளி வச்சு நம்பரா ஒரு ஆன்சரு, இல்லைன்னா வந்து கலப்பினமா வரும். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? 7th புக்ல இருக்குது. ஒரு அரசு உயர்நிலை பள்ளியில் சேர்ந்த 75 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். அவர்களில் 72 பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, மொத்தம் 75 பேர் வந்து 10th படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே முழு ஆண்டு பரீட்சை முடிஞ்சு ரிசல்ட் சொல்றாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 72 பேர் வந்து பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாஸ் பண்ணாங்கல்ல, அதை சதவீதத்தில் கேட்குறாங்க. ஸோ இப்போ நமக்கு கீ பாயிண்ட் என்னன்னா, 75ல் 72ன்றது எத்தனை சதவீதம், இதான் கண்டுபிடிக்கணும். கரெக்டா? ஏன்னா பாஸ் ஆனவங்க கேட்குறாங்க. மொத்தம் 72 பேர், அதாவது 75 பேர் மொத்தம், அதில் பாஸ் பண்ணவங்க 72 பேர். அப்போ என்ன பண்ணோம்? 75ல் 72ன்றது எத்தனை சதவீதம்? ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட பர்சன்டேஜை கேட்டால் நம்ம எப்படி ஃபார்மேட் எழுதலாம்? பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ, இப்படி தானே எழுதலாம். கரெக்டா? ஒரு குறிப்பிட்ட எண், அதாவது மொத்தம் இங்கே வந்து 75 பேரா, அப்போ பியோட வேல்யூ 75. இந்த 75ல் எத்தனை சதவீதம்? கொஸ்டின் வந்து சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் பர்சன்டேஜ் போடலாம், ஆனால் 75 கூட பர்சன்டேஜை பெருக முடியாது. 75ன்றது ஒரு நம்பர், பர்சன்டேஜ்ன்றது ஒரு வேற யூனிட். அப்போ அந்த பர்சன்டேஜை நீக்கினா தான் நம்மளால பெருக முடியும். அப்போ நான் என்ன பண்றேன், அந்த பர்சன்டேஜை நீக்க 100 வகுத்துக்கிறேன். ஓகே, 100 வகுத்துட்டா பர்சன்டேஜ் நீங்கிடும். ஈக்குவல் டு 72 பேர். அதாவது 75ல் 72 பேர்ன்றது எத்தனை சதவீதம்? இதான் கேள்வி. புரியுதா? எழுதுறது புரியுதுங்களா? இந்த ஸ்டெப் எழுதிட்டா முடிஞ்சிருச்சுங்க. இப்போ என்னன்னா, எனக்கு இந்த பர்சன்டேஜ் எக்ஸ் தேவை. அப்போ வகுத்தல்ல இருக்கிற 100 ஈக்குவல் டு கண்ணான பக்கம் போனா, வகுத்தல்ல இருக்கிறது ஈக்குவல் டு கண்ணான பக்கம் போனா பெருக்கலாம் மாறிடும். அதே மாதிரி பெருக்கல்ல இருக்கிற 75 ஈக்குவல் டு கண்ணான பக்கம் போனா கீழே வகுத்தலா மாறிடும். ஸோ பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டு கண்ணான பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும், கீழே வந்துடும். அவ்வளோதான். இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. நம்ம 5 எப்போ அடிக்கலாமா? 15 5 15 50, 5 25, அப்போ 15 5 75, ஓர் 5 5 ஈரஞ்சு 10 20ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 4 5 20, அடுத்தது வந்து பார்த்தா 3 5 5 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ஓர் 3 3, ஓர் 3 3 ஈர் 3 6, 7ல் 6 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 12 4 3 12 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 24 4 தான் இருக்குது. 24 கூட 4 பெருக்கிட்டா முடிஞ்சு போச்சுங்க. ஸோ 24 24 24 48, 48 48 8 8 16 96. ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி சிம்பிள். சரிங்களா? புரியுதா? போட்டது ஸ்டெப்பு தெரிஞ்சால் ரொம்ப ஈஸி. இதெல்லாம் நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டோம். ஸோ ட்விஸ்டடான கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிளியராக புரியுதுங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, 107வது கேள்வி. ஒரு பள்ளியில் 560 மாணவர்கள் உள்ளனர். அதில் 320 பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் சிறுமிகள் சதவீதத்தை கண்டறியவும் அப்படின்னு 2022 TNPSCலையும் 7th புக்லையும் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு ஸ்கூல் இருக்குதுங்க. அந்த ஸ்கூல்ல மொத்தம் 560 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதில் 320 பேர் சிறுவர்கள். சிறுவர்கள் அப்படின்றது ஆண்கள். 320 பேர் ஆண்கள் படிக்கிறாங்க. அப்போ சிறுமிகள் பெண்கள் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஆண்களை கொடுத்துட்டாங்க, பெண்களை கேட்குறாங்க. அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 560 பேருங்க ஸ்கூல்ல. அதில் 320 பேர் வந்து ஆண்கள் தெரியுது. இப்போ நான் ஆண்களை கழிச்சிட்டுன்னு வச்சுங்களேன், எனக்கு பெண்கள் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்பர் கரெக்டா. அப்போ நான் 560ல 320 கழிச்சா 240ன்னு கிடைக்கும். இப்போ இது யாரு? பெண்கள். ஓகேவா? அப்ப இப்ப கேள்வி என்னன்னா, இந்த பாருங்க, சிறுமிகளின் சதவீதத்தை கண்டறிக. ஸோ பெண்கள் எத்தனை சதவீதம் அந்த ஸ்கூல்ல இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான கீ பாயிண்ட் என்ன? 560ன்றது மொத்தம் ஸ்டூடெண்ட். 560ல 240ன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோ. இதான் கீ பாயிண்ட். புரியுதுங்களா? ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட நம்பர், அதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணிலேயே குறிப்பிட்ட நம்பரை சதவீதமாக கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்? அதாவது 560 பேர் மொத்தம், அதில் 240 பேர் பெண்கள், அவங்க எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. கரெக்டா? அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ணும்? பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ, இந்த பேட்டர்ல எழுதிக்கணும். கரெக்டா? இதுல பின்றது என்ன? மொத்தம் ஸ்டூடெண்ட் மொத்தம் எவ்வளோ? 560 பேர். 560. இதாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜை டைரக்டா நம்பராக கூட பெருக்க முடியாது. அதனால நான் பர்சன்டேஜை நீக்கிறதுக்காக 100 வகுத்துட்டேன். ஓகேவா? ஈக்குவல் டு எத்தனை பேர்? 240 பேர் பெண்கள். அதான் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ என்ன கேள்வி? சதவீதம் கேட்டிருக்காங்க, அதாவது எக்ஸோட வேல்யூ. அப்போ நான் என்ன பண்ணோம்? வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன நடக்கும் போனா பெருக்கலாம் மாறிடும். ஏன்னா எனக்கு எக்ஸ் தேவை, இந்த நம்பர்லாம் தேவையில்லை. அதனால ஈக்குவல் டு என்ன எடுத்துட்டு போயிடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 560 வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் இருக்குது, அது ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்படிதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். நம்ம சுருக்கலாமா? இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட் நான் பாதி பாதியாக மாத்திரம் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா 56 இருக்கு, மேலே 24 இருக்குது, எனக்கு அவ்வளோவா வராது அப்படின்னா நம்ம பாதி பாதியாக மாற்றுறது பெஸ்ட்டு. சரியா? இப்போ என்னன்னாங்க பாருங்களேன், இதில் பாதி எவ்வளோ?
56ல் பாதி 28 அப்படின்னு வரும். ஸோ 24ல் பாதி 12 அப்படின்னு வந்துடும். கரெக்டாக? கரெக்டுங்க. நெக்ஸ்ட் இப்போ பாருங்கள், 12ல் பாதி 6ன்னு வரும். இங்கே 28ல் பாதி 14ன்னு வரும். மறுபடியும் அடிக்கிறேன், 14ல் பாதி 7. நான் பாதி பாதியாக மாற்றிக்கிறேன். இது 6ல் பாதி 3. இங்கே 3 இருக்குது, இங்கே 100 இருக்குது, கீழே 7 இருக்குது. நம்ம ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாமா? 3 100 பேருக்குன்னா 300ங்க. 300 வகுத்தல் 7 அப்படின்னு கிடைக்கும். இவ்வளோதான். இன்னும் சுருக்கலாமா? அங்கே பாருங்க, ஓர் 7 7, ஈரேழு 14, 3 21, 4 28 அப்படின்னு வரும். ஸோ 300ல் 28 போயிடுச்சு, மீதி 2 இருக்குது. பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் 20ன்னு வரும். ஓர் 7 7, ஈரேழு 14 அப்படின்னு வரும். 3 21ன்னு ஆகும், 20 தான் இருக்குது. அப்போது ஈரேழு 14ன்னு எடுத்துக்கிறேன். மீதி எவ்வளோ இருக்குது? 6 இருக்குது. கரெக்டா? ஸோ இந்த இடத்துல நம்ம இப்படி கூட எழுதலாம், 42, அந்த மீதி 6 இருக்கு, 6 டிவைட் பை 7 அப்படின்னு எழுதலாம். இது கலப்பினத்தில் இப்படி எழுதலாம். சரியா? ஸோ புரியுதுங்களா ஏன் 6 இருந்துச்சு? அதாவது இங்கே 20 வந்துக்குதா, ஒரு 7 ஈரேழு 14ன்னு போயிடும். மீதி 6 இருக்கு. 6 வந்து ஏழாம் வாய்ப்பாடில் வராது, அதனால அந்த 6க்கு மட்டும் கீழே 7 போட்டிருக்கேன். அப்போ 42 6 டிவைட் பை 7, இது ஆன்சர். ஆனால் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க. பிரச்சனை இல்லை, நீங்கள் இது கண்டுபிடிச்சிட்டிங்களா? 42 ஆன்சருங்க. கரெக்டா? அக்குரேட்டாக சொல்லணும்னா 42 6 டிவைட் பை 7, 42 ஆன்சர். அதுக்கப்புறம் புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும் இதை அடிச்சிங்கன்னா. கரெக்டா? ஸோ அப்போ 42ல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆப்ஷன் பி மட்டும் தான் இருக்கு. முடிச்சிருங்க, இதோட முடிச்சிருங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இன்கேஸ் 42லேயே எல்லா 42.86, 42.68 அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ அக்யூரேட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரியா? ஒரு நம்பர் முன்ன பின்ன இருக்கும். இப்போ 43 கீழே பாருங்க, 43.8ன்னு இருக்கு. சரியா? ஸோ அப்போ 42ன்னு வந்தாவே ஆன்சர் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நீங்கள் அடுத்த கட்டமே போத்தாவில்லை. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது 108வது கேள்வி. அன்பு ஒரு தேர்வில் 500க்கு 436 மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களை சதவீதத்தில் கூறுக. இது வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாருன்னா, அன்புன்ற பையன் ஒரு எக்ஸாம் ஏறான், மொத்தம் 500 மார்க்குங்க. அதில் 436 மார்க் வாங்கிட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ 436 வாங்கினார்ல, அது எத்தனை சதவீதம்? இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். என்னன்னா 500 மார்க் மொத்தம், இதுல 436 வந்து அன்பு வாங்கியிருக்காரு. அப்ப 500இல் 436ன்றது எத்தனை சதவீதம்? இதான கீ பாயிண்ட். ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட நம்பரையே கேட்கறாங்க சதவீதமா. அப்படி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்? பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ. கரெக்டா? கரெக்ட். இப்போ என்ன தேவை எனக்கு? பியோட வேல்யூ 500, அதை எழுதிக்கிறேன் மொத்தம். ஓகேவா? ஏன்னா 500ல 436ன்றது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதம் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அந்த 500 கூட சதவீதத்தை பெருக்க முடியாது, அதனால அந்த சதவீதத்தை நீக்கிட்டா பெருக்கலாம். அதனால சதவீதத்தை நீக்கிறதுக்காக கீழே 100 போட்டுக்கிட்டேன். ஈக்குவல் டு எவ்வளோ? 436. 436. புரியுதுங்களா? இது 8ங்கன்னா முடிஞ்சிச்சுங்க.
அக்யூரேட்டாக வந்துடும் ஆன்சர். சரியா? இது 8ஆவே வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போது வகுத்தில் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன இருக்கும்னா பெருக்கலாக மாறிடும். அதே மாதிரி பெருக்கல் இருக்கிற 500 ஈக்குவல் டு என்ன நடக்குமோனா வகுத்தலாக மாறிடும். அப்படிதான். சரியா? புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர் அடிச்சிடலாமா? இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோக்கு ஆன்சர். ரைட்டு. இப்போது 500 எஸ் 436. ஓகே, அடிக்கலாம் அடிக்கலாம். புள்ளி வச்ச நம்பர் வரும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரிங்களா? ஓர் 5 5. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 அடிக்க முடியாது, பக்கத்தில் 43 இருக்குது. 8 5 40. கரெக்டாக பாருங்கள், 8 5 40. கலர் மாற்றிக்கலாம். 8 5 40. அதாவது 43 40 போயிடுச்சு, மீதி 3 இருக்குது. பக்கத்தில் போட்டால் 36. ஓகேவா? 36னா 6 5 30, 7 5 35ன்னு வரும். சரிங்களா? 7 5 35, 36 35 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. நான் இங்கே எழுதுறேன் பாருங்க. 87. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 35 போயிடுச்சு. 36 35 போனால் மீதி 1 இருக்குது. அந்த 1 வந்து 5 வாய்ப்பாடில் வகுப்படாது, அதனால 1/5 எழுதிட்டேன். இப்போ புரியுதா? 87 1/5. இன்கேஸ் 87 புள்ளி கூட கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். அங்கே போனால் நமக்கு தெரியும் ஆன்சர். இது பாருங்க, 87.2. ஸோ இவ்வளோதான். 87ன்றது இந்த ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கு ஆன்சர். சரிங்களா? புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். ஓகே, நான் இந்த சம் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அடிக்கிற சம்முன்றதால தான் இதுக்கு ஒரு தனி வீடியோவே நான் போட்டேன். சரிங்களா? அடுத்த கேள்வி, அடுத்தது 109வது கேள்விங்க. என்னன்னா, ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை 90 இருந்து 50 ஆக குறைந்தது எனில் குறைவின் சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கூட பாருங்க, எல்லாம் கலப்பினத்தில் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னு நான் இதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன். ஆடி தள்ளுபடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டையோட விலை வந்து 90 ரூபாங்க. ஓகேவா? நான் வந்து போய் அந்த ஷர்ட்டு கேட்குறேன் 90 ரூபா, ஆனால் ஆடி மாசன்றதால நான் 50 ரூபாய்க்கு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லையே, 90 ரூபா ஷர்ட்டை 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறீங்க. இப்போ என்னன்னா எவ்வளோ குறைச்சிருக்காங்க? 90 ரூபான்றது 50 ரூபாவா மாறி இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன், 90ல 50 கழிச்சுக்கலாமே. ஏன்னா எவ்வளோ குறைச்சிருக்காங்க வேலை, அதில் வந்து 90 ரூபான்னு இருக்கு. ஆடி தள்ளுபடின்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ 90ல 50 கழிச்சுக்கிட்டா எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னு தெரியும். 40 ரூபா குறைச்சிருக்காங்க. கரெக்டா? ஸோ அப்போ 90 ரூபாய் ஷர்ட்டை 50 ரூபாய் விற்கிறாங்க, 40 ரூபா குறைச்சிருக்காங்க. இதான தேரி. கரெக்ட். இப்போ கேள்வி என்னன்னா, அங்க பாருங்க, குறைத்தது எனில் குறைவின் சதவீதம், அதாவது 40 ரூபா குறைச்சாங்கல்ல, அது எத்தனை சதவீதம்? அப்ப இது எப்படி கீ பாயிண்ட் சொல்லணும்? 90 ரூபாவில் 40 ரூபாய் குறைச்சாங்க இல்லையா, அது எத்தனை சதவீதம்? அப்ப 90இல் 40ன்றது எத்தனை சதவீதம்? ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட நம்பரை சதவீதமா கேட்டாங்கன்னா நம்ம ஃபார்மேட்ல எழுதிக்கணும். P into X சதவிகிதம் ஈக்குவல் டு I. இதுல பியோட வேல்யூ என்ன? 90 ரூபாய். கரெக்டா? எத்தனை சதவீதம் அதான் கண்டுபிடிக்கணும். சதவீதத்தை டைரக்டா பெருக்க முடியாது, அதனால சதவீதத்தை நீக்கிறதுக்காக கீழே 100 போட்டுக்கிட்டேன். ஈக்குவல் டு எவ்வளோ குறைச்சிருக்காங்க? 40 ரூபாய். புரியுதா? எழுதுந்து புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான மேட்டர். இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிறது வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கலாம் மாறிடும். பெருக்கல் இருக்கிற 90 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நாலா கூட 100 பெருக்குனா 400 வகுத்தல் 9ன்னு வரும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அடிச்சுதான் ஆகணும். அடிக்கலாம். ஓர் 9 9, ஈர் 9 18, 18 18 18 வந்து போட்டால் 36, 4 9 36. கரெக்டா? ஓர் 9 9 4 9 36ன்னு வரும். இப்போ 40 36 போயிடுச்சு, மீதி எவ்வளோ இருக்குது? 4 இருக்குது. பக்கத்தில் போட்டால் அதுவும் 40 தான் வரும். அப்போது ஓர் 9 9 4 9 36, மீதி 4 இருக்குது. இப்போ இது எப்படி எழுதலாம்? 44 மீதி 4 இருக்குது. அந்த 4 9ஆல் வகுப்படாது, அதனால் அந்த 4க்கு மட்டும் கீழே 9 போட்டுட்டேன். அப்போ 44 ரூபாய், 44 4 / 9 தான் ஆன்சர். புரியுதுங்களா? இதான் கலப்பினத்தில் போகிறது. மோஸ்ட்லி இப்படி தான் கேட்பாங்க. இங்கே பாருங்க, 44 4 / 9 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. கிளியரா புரியுதா பாருங்க, ரொம்ப சிம்பிள். சரியா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது எங்க பாருங்களேன், 110வது கேள்வி. ஒரு கடைக்காரர் நாற்காலிய 325க்கு வாங்கி 350க்கு விற்பனை செய்கிறாரு எனில் லாப சதவீதத்தை கண்டறிக அப்படின்னு கேட்கிறாங்க. என்னன்னா என்ன சொல்றாங்க? 325 ரூபாய்க்கு வாங்குறாங்க, 350 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதனால அவருக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால் லாபம். எவ்வளவு லாபம் வருது? 325 ரூபாய்க்கு பொருளை வாங்கி 350 ரூபாய்க்கு வித்தா கழிச்சிட்டாவே போதும், 25 ரூபாய் லாபம். கரெக்டா? நான் மைனஸ்லாம் போட தேவை, ஜஸ்ட் 350ல 325 கழிங்க, 25 ரூபாய் லாபம். இப்ப கேள்வி என்னன்னா, அங்க பாருங்க, லாப சதவீதம். அதாவது 325 ரூபாய்க்கு வாங்கினாரு, 350 ரூபாய்க்கு விற்கிறாரு, இதனால 25 ரூபாய் லாபம் வருது, அது எத்தனை சதவீதம்? அப்ப எப்படி சொல்லணும்? எவ்வளவுக்கு வாங்கினாரு? முக்கியமா கவனிக்க வேண்டியது எவ்வளவுக்கு வாங்கினாரு? 325 ரூபாய், அதான் அசல். ஓகேவா? அப்ப 325ல 25 ரூபாய்ன்றது எத்தனை சதவீதம்? இதான் கீ பாயிண்ட். ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட எண்ணை சதவீதமா கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்?
பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ. அவ்வளோதாங்க. இதில் பியோட வேல்யூ எவ்வளோ? 325. அப்பா 350 போட்டுறாதீங்க, அது விற்பனை வித்த விலை லாபத்தோடு சேர்ந்து இருக்கு. வாங்கினது தான் அசல். கரெக்டா? நீங்கள் கூட யோசிங்க. நீங்கள் 325 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி உங்கள் ஃப்ரெண்டுக்கு 325 ரூபாய்க்கு விற்கிறீங்க. அப்போ சாரி 350 ரூபாய்க்கு விற்கிறீங்க. அப்போது நீங்கள் வாங்கினது தான் அசல், அந்த வித்தது வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அதில் இருக்குது. அப்போ அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. அப்போ 325ல 25ன்றது எத்தனை சதவீதம்? இதான் கீ பாயிண்ட். ஓகேவா? அப்போ 325 எழுதிட்டேன். பர்சன்டேஜ் எக்ஸ் பர்சன்டேஜ் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ நான் பர்சன்டேஜ் டைரெக்டாக இங்கே பெருக்க முடியாது. அந்த பர்சன்டேஜ் நீக்கிறதுக்காக 100 வகுத்துட்டேன். ஈக்குவல் டு 25. புரியுதுங்களா? இந்த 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 லைன் நீட்டாக முடிஞ்சிச்சுங்க வேலை. கொஞ்சம் இந்த லைன் எழுதுற வரைக்கும் நீங்கள் கேர்ஃபுல்லாக கொஸ்டினை படிச்சுட்டா போதும். சரியா? இப்போ என்னன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போது இங்கே எழுதிக்கிறேன் 25. வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா பெருக்கலாம ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 325 வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் இருக்குது. பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் ஆகிடும். அப்போ 325 கீழே வந்துடும். அவ்வளோதாங்க. இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சர். That's all. சரிங்களா? புரியுங்களா? இங்கே பாருங்க, ஒரு ஐயஞ்சு 25. இங்கே பாருங்க, ஆறஞ்சு 30, ஐயஞ்சு 35. மறுபடியும் ஓரஞ்சு 5, 13 5 65. கரெக்டாக 15 50, 13 5 65. கரெக்டு. இப்போ நமக்கு என்னென்னா மேலே 100 இருக்குது, கீழே 13 இருக்குது. அவ்வளோதான் ஆன்சர். 100 டிவைட் பை 13. சரிங்களா? இப்போ 13வது வாய்ப்பாடு நம்ம உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு தெரியாது. மோஸ்ட்லி 13வது வாய்ப்பாடு தெரியாது. மனசுலேயே கவுண்ட் பண்ணிக்கிட்டா ஈஸியாக இருக்கும். 110வது கேள்வி. சரிங்களா? ஸோ 13 அங்கே பாருங்க, 13 13 26, 26 26 52, 4 முறை போட்டா. ஸோ 7 முறை போட்டால் 91ன்னு வருங்க. ஓர் 13 13 7 13 91. ஓகேவா? 7 13 91ன்னு வரும். மீதி இப்போ 7 13 91னா 100ல் 91 போனால் மீதி 9 இருக்குது. அந்த 9 13ஆல் வகுப்படாது. அதனால் அந்த 9க்கு 9 கீழே 13 போட்டுக்கிட்டேன். மீதி அதாவது 100ல் 13 7 13 91. ஓகேவா? இந்த 7 13 91, 100ல் 91 போனால் மீதி 9 இருக்குது. 9 13 வாய்ப்பாடில் வராது. அதனால அந்த 9 கீழே 13 போட்டேன். அப்போ 7 9 பை 13, ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அவ்வளோதான், கிளியர் கட்டாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? 111வது கேள்வி. இது கூட பாருங்க, எல்லா கலப்பினத்தில் தான் இருக்க ஆன்சர். ஒரு சட்டை 110க்கு வாங்கப்பட்டு 90க்கு விற்கப்படுகிறது எனில் நட்ட சதவீதத்தை காண்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா லாப சதவீதம் போதும். 325 ரூபாய்க்கு வாங்கி 350 ரூபாய்க்கு விற்றாங்களா? இது 110 ரூபாய்க்கு வாங்கி 90 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ நீங்களே பாருங்க, நீங்க ஒரு ஷர்ட் வாங்குறீங்க, 110 ரூபாய்க்கு வாங்கின்னு வரீங்க, அதான் ஒரிஜினல் விலை. 110 ரூபாய்க்கு வாங்கின்னு வந்த அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லை, சரி நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம், வந்த வரைக்கும் லாபம்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 90 ரூபாய்க்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு வித்துடுறீங்க.
அப்போ 110 ரூபாய் வாங்கி 90 ரூபாய்க்கு நஷ்டத்தில் தான் விற்கிறீங்க. எவ்வளோ குறைச்சி விற்றுருக்கீங்க? 110 ரூபாய்க்கு வாங்கினேன், அதை நான் 90 ரூபாய்க்கு விற்றேன். அப்போ 20 ரூபாய் கம்மியாக்கி. ஓகேவா? கரெக்டு தானே? கழிச்சிங்க. 110ல் 90 கழிச்சா 20. அப்போது இப்போ 20 ரூபாய் நஷ்டத்தில் விற்றுருக்கீங்க, கம்மியாக விற்றுருக்கீங்க. இப்போ கேள்வி என்னன்னா, அந்த நட்ட சதவீதம் 90 ரூபாய் நஷ்டத்தில் தானே விற்றீங்க, அதற்கான சதவீதம் கேட்குறாங்க. அப்போ இதில் அசல் எவ்வளோ? 110. நீங்கள் வாங்கின ரேட்டு 110. அப்போ 110ல் 20ன்றது எத்தனை சதவீதம்? இதாங்க கீ பாயிண்ட். அப்போ ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட எண்ணை சதவீதமாக கேட்டாங்கன்னா என்ன பண்ணோம்? பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ, இந்த பேட்டர்ல எழுதிக்கணும். பியோட வேல்யூ 110. ஓகேவா? மொத்த ரேட்டு சதவீதம் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஸோ சதவீதத்தை டைரெக்டாக வந்து 110ஓட பெருக்க முடியாது. அந்த சதவீதத்தை நீக்கிறதுக்காக 100 வகுத்துட்டேன். ஈக்குவல் டு ஐயோட விலை எவ்வளோ? 20 ரூபாய். கரெக்டா? ஏன்னா 110ல் 20ன்றது எத்தனை சதவீதம்? இதான் கேள்வி. இப்போ என்னன்னா, எனக்கு வந்து எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ் தேவை. அப்போ வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கலாம ஆயிடும். பெருக்கல் இருக்கிற 110 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம ஆயிடும். அடிச்சு கொடுத்தா ஆன்சர். பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ரெண்டா கூட 100 பெருக்குனா 200 டிவைட் பை 11 அப்படின்னு வரும். சரிங்களா? இங்க பாருங்க, அடிக்கிறேன். ஓர் 11 11, ஓர் 11 11, ஈர் 11 22. இங்கே 26 இருக்கு. அதனால ஓர் 11 11 எடுத்துக்கிட்டேன். மீதி 9 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. 9 போட்டா 8 11 88, 9 11 99. கரெக்டா? அப்ப 8 11 தான் வரும். ஏன்னா 88. 90ல 88 போனால் மீதி 2 இருக்கு. 2 11 வாய்ப்பாடுல வராது. அதனால அந்த 2க்கு கீழே மட்டும் 11 போடுகிறேன். இங்க பாருங்க, 18 2 டிவைட் பை 11, அவ்வளோதான். 18 2 டிவைட் 2 மீதி இருக்குது. அது 16 வாய்ப்பாடுல வராததால 18 2 டிவைட் பை 11 எழுதிட்டாங்க. பாருங்க, 18 2 டிவைட் பை 11 அக்யூரேட்டா வருது. ஆப்ஷன் பி தான் சரியானது. இந்த ஏரியா தான் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்றதுக்கு தான் இது தனி வீடியோவே. சரிங்களா? ரைட்டு. அடுத்தது இது ரொம்ப ஈஸி. என்னன்னா 112வது கேள்வி. ராமு என்பவர் ஆங்கில பாடத்தில் 25க்கு 20 மதிப்பெண்களும், அறிவியல் பாடத்தில் 40க்கு 30 மதிப்பெண்களும், கணித பாடத்தில் 80க்கு 68 மதிப்பெண்களும் பெற்றார். எனில் அவர் எந்த பாடத்தில் சிறந்த சதவீதம் பெற்றுள்ளார்? சிறந்த சதவீதம்னா எது அதிகமானது, அவ்வளவுதான். சரியா? எந்த பர்சன்டேஜ் அதிகமா இருக்கோ அதுதான். ஓகேவா? ஆனா இந்த இடத்துல பாடத்தை பத்தி கேட்கல. மேபி இங்க வந்து ஆங்கிலமா அறிவியலா கணக்கான்னு கேட்டிருக்காங்களான்னு பார்த்தா இல்ல, அதோட பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஆங்கிலத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ், அறிவியல் எவ்வளோ பர்சன்டேஜ், மேக்ஸ்ல கணக்கில் எவ்வளோ பர்சன்டேஜ்னு கண்டுபிடிக்கணும். இதுல எது பெரிய பர்சன்டேஜோ அதான் சிறந்த பர்சன்டேஜ், அவ்வளவுதான். சரியா? அப்ப இங்க பாருங்க, முதல் ஆங்கிலம் 25க்கு 20 வாங்கியிருக்காரு. 25 கேள்வி, அதுல 20 கரெக்ட். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? 25க்கு 20 வாங்கினாருன்னா 25இல் 20ன்றது எத்தனை சதவீதம்? ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட எண்ணியே சதவீதமாக கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்? P into X சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ, இந்த பேட்டர்ன் கொண்டு வந்துடலாம். அப்போ 25ல் 20ன்றது எத்தனை சதவீதம் நம்ம இப்போ எழுதலாமா? 25ன்றது பி சதவீதம் சதவீதம் தான் கொஸ்டினில் கேட்குறாங்க. டேரெக்டாக 25 கூட சதவீதத்தை பெருக்க முடியாது. அந்த சதவீதத்தை நீக்கிறதுக்காக 100 வகுத்துட்டேன், ஈக்குவல் டு 20. கரெக்டாக பாருங்க, 25ல் 20ன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் எனக்கு இந்த பர்சன்டேஜ் தேவை. வகுத்தல் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கலாம் மாறிடும். பெருக்கல் இருக்கிற 25 ஈக்குவல் டு என்ன பக்கம் வந்தால் வகுத்தலாம் மாறிடும். ஓர் 25 25 4 25 100ங்க. கரெக்டாக 25 25 50 50 50 100. நாங்கள் ஒரு நாள் நாளைக்கு நாங்கள் 8 80%. அவ்வளோதாங்க, டக்குன்னு முடிச்சிட்டோம் பாருங்க. இப்போ ஆங்கிலத்தில் 80%. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அறிவியல் 40க்கு 30 வாங்கியிருக்காரு. அப்போ 40ல் 30ன்றது எத்தனை சதவீதம்? இப்போ டைரக்டா போட்டோமா 40 into X divided by 100 equal to 30. கரெக்டாக பாருங்க. ஸோ இந்த ஃபார்மேட், இந்த ஃபார்முலால தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா மூணுமே இதே ஃபார்மேட்டில் தான். 40ல் 30ன்றது எத்தனை சதவீதம், சரிங்களா? ஸோ அதனால இந்த ஸ்டெப் எழுதிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்? 100 மேலே கொண்டு போயிடலாம், கீழே இருக்கிற 100. 40 மேலே இருக்கிறதுக்கு கீழே கொண்டு வந்துடலாம். அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஒரு 4 4 25 4 100. கரெக்டா? ஸோ என்ன போருங்க, 4ல் பாதி 2, 100ல் பாதி 50, 4ல் பாதி 2 இல்லையா, 2ல் பாதி 1, 50 பாதி 25, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தா இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. 3 25 எவ்வளோங்க? 25 25 50, 50 ஒரு 25 75%ங்க. ஸோ அப்போது அறிவியல் தானே, அறிவியலில் 75%. இப்போதைக்கு இன்னும் ஒன்று கண்டுபிடிச்சிட்டா கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். 80ல் 68% கண்டுபிடி, 80ல் 68ன்றது எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ நான் முதல்ல 80 இங்கே எழுதிக்கிறேன். இதாக கூட வந்து எக்ஸ் டிவைடட் பை 100ன்னு போட்டுக்கிறேன். இங்கே 68ன்னு போட்டுக்கிறேன். புரியுதா? புரியுதுங்களா? 80ல் 68ன்றது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்த 100 வந்து இங்கே பெருக்கணும், இந்த 80 வந்து இங்கே வகுத்துக்கணும். அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. ஓர் 8 8 8 8 64, 8 8 64 தானே? எஸ். வேற 8 8 8 8 64 கரெக்ட். இருங்க இருங்க, கரெக்டாக போகிறேன். நான் 68 என்னன்னு பார்க்குறேன். நான் தப்பாக போட்டேன்னா 68 தான் கரெக்டு. சரிங்களா? கரெக்டு தானே? எஸ், ஆமாம் கரெக்டு தான். ஓகே போடுவோம். நான் தான் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். அது என்னன்னு யோசி, என்ன அது தப்பாக வருதுன்னு பாருங்க. பாருங்க, 8ல் பாதி 4ங்க. 8 8 64 தானே, 68 அடிக்கிறேன் பார்த்தீங்களா? அதான் யோசித்தேன். சரி ஓகே, நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 8ல் பாதி 4, 68ல் பாதி 34 அப்படின்னு வரும். கரெக்டுங்களா? கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த 4ல் பாதி 2, 34ல் பாதி எம்பிட்டு வருது? 17 அப்படின்னு வரும். 17. ஸோ இப்போ பாருங்க, கீழே இங்கே 17, இங்கே ஒரு 10 நான் இங்கே எழுதிக்கிறேன். 170 டிவைட் பை 2ன்னு வருங்க. 170ல் பாதி எவ்வளோங்க? 85. 85 85 170. கரெக்டா? ஸோ அப்போ 85%. அப்போது இதில் வந்து பார்த்தா கணக்கில் தான், அடடா நம்ம சப்ஜெக்டில் தான் அதிகமாக இருக்கே. அப்போ 85% கணக்கில். சரிங்களா? அப்படி பார்த்தா ஆப்ஷன் சி தான் சரியான. கரெக்டுங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க, புரியும் நம்புறேன். சரி, அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது வந்து இதோ இருக்கு பாருங்க, 113வது கேள்விக்கு வந்தாச்சு. 113வது கேள்வி இது அழிச்சிடுறேன்.
ஏன்னா இது போன இது சரிங்களா? ஸோ இருங்க, இதை அழிச்சு விட்ருவோம். என்னப்பா அது அழிக்க மாட்டேங்குது? அழிச்சாச்சு. 113வது கேள்வி. 50இல் 2 என்பது எவ்வளவு சதவீதம்? 50ல 2ன்றது எத்தனை சதவீதம்? இது டைரக்ட் கொஸ்டின்ங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணில் குறிப்பிட்ட எண்ணிய சதவீதமாக கேட்கணும். அதாவது 50ல 2ன்றது எத்தனை சதவீதம் அப்படி என்ன பண்ணலாம்? அப்போ இந்த ஃபார்மேட்ல இதில் பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐ. ஏன்னா 50ன்றது பி, அதில் எத்தனை சதவீதம் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. சதவீதத்தை டைரெக்டாக நம்ம 50ஆட பெருக்க முடியாது. அதனால சதவீதத்தை நீக்கிறதுக்காக 100 நான் கீழே போட்டு சதவீதம் நீங்கிடுச்சு. 2ன்றது எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. இவ்வளோதான் ஃபார்மேட், புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், பெருக்கல்ல இது வகுத்தில் இருக்கிற 100 ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கலாம் ஆகிடும். பெருக்கல் இருக்கிற 50 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் ஆகிடும். ஸோ இந்த 0க்கு இப்படி அடிச்சலாம். ஓர் 50 50 ஈரம்பது 100 ஆச்சா? இங்கே 2 2 4. ஸோ 4 சதவீதங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஒரு செகண்டில் போட்டுடலாம். அடுத்த கேள்வி, அடுத்தது பாருங்க 114வது கேள்வி. 8உடன் எத்தனை சதவீதத்தை சேர்த்தால் 64 கிடைக்கும்? அப்போ 8ல எத்தனை சதவீதத்தை நீங்க சேர்த்தா 64ன்னு மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 8 வந்து எத்தனை சதவீதத்தை சேர்த்தா 64ஆ மாறும். இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட பி இன்ட்டு எக்ஸ் சதவிகிதம் ஈக்குவல் டு ஐன்ற பேட்டர்லேயே வருது பாருங்க. ஏன்னா 8உடன் எத்தனை சதவிகிதத்தை சேர்த்தா 64 கிடைக்கும், சரிங்களா? அப்போ 8ல் எந்த சதவீதம் சேர்ந்துச்சுன்னா 64 கிடைக்கும். அப்போ இதே பேட்டர்ல நான் எழுதிக்கிட்டேன், புரியுதுங்களா? எழுதிட்டு இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, இந்த வகுத்தல்ல இருக்கிற 100 ஈக்குவல் டு 100 பெருக்கலாம் ஆயிடுமா? பெருக்கல்ல இருக்கிற 8 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் ஆயிடுமா? ஓர் 8 8 8 8 64. இது கரெக்ட். 8ஓட 100 பேருக்குன்னா 800. அப்போ 800%. அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. ஸோ ஒரு 9 கொஷின் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கொஷின் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 10 கொஷின் நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அதை நான் அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். கூடிய சீக்கிரம் நான் சதவீதம் முடிச்சிடறேன். கொஞ்சம் மேக்ஸிமம் நிறைய கொஷின் பார்க்கறதால டிலே ஆகுது. இல்லைன்னா நம்ம 10 நாளில் முடிக்க வேண்டியது. பட் இதில் என்னன்னாங்க பாருங்க, நம்ம 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு 10 கொஷின்னா 100 கொஷின் தான். ஸோ இன்னைக்கு 10வது நாள் 115வது நடத்திட்டேன். இன்னும் ஒரு 20 கொஷின் நடத்த வேண்டியது இருக்கும். 10 இல்லை 20 கொஷின், ஓகேவா? அதை முடிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நான் முடிச்சிட்டேன்னா அடுத்தது சராசரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.